பகுத்தறிவு என்பது எப்போது தொடங்கிற்று? அந்த சிந்தனை, அந்த கருத்து, அந்த தத்துவம் உலக அளவில் எப்போது தொடங்கிற்று என்று நீங்கள் தேடினால் உடனடியாக நம்முடைய இன்றைய இணையவழி செய்திகள் ஐரோப்பாவிலே இருந்து தொடங்கும். பதினேழாம் நூற்றாண்டிலே தான் முதன் முதலாக நீங்கள் தேடி பார்க்கலாம். ரெனி டெஸ்கார்ட்ஸ் என்கிற அந்த பிரான்ஸ் நாட்டுக்காரர் சொன்னானே, அந்த வரிதான் பகுத்தறிவின் தொடக்கம் என்று நமக்கு இணைய வழிகள் சொல்லுகின்றன. டெஸ்கார்ட்ஸ் என்ன சொன்னார்? அவர் சொன்ன இரண்டு வரிகள் உலக புகழ் பெற்றவை. ஒன்று, எல்லாவற்றையும் சந்தேகி என்று சொன்னார். அதைத்தான் பிறகு கார்ல் மார்க்ஸ் கையில எடுத்து அதை விளக்கி அதை பாராட்டி சொன்னார். ஆனால் அதை முதலில் சொன்னவன் அந்த பிரான்ஸ் நாட்டுக்காரன் தான், ரெனி டெஸ்கார்ட்ஸ். எல்லாவற்றையும் சந்தேகி. அடுத்து ஒரு வரியை அவன் சொன்னான், I think therefore I am என்றான். இது ஒரு உலக புகழ்பெற்ற வரி. நீங்க உங்க கூகுள்ல I think therefore I am என்று தட்டச்சு செய்தால் அது ஒரு பத்து பக்கங்களுக்கு செய்திகள் வந்து விடுகும். இதுதான் உலகத்தினுடைய தொடக்கமான பகுத்தறிவு சிந்தனை என்று சொல்லுவார்கள். இல்லை நண்பர்களே, நம்பாதீர்கள். பகுத்தறிவு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நம் தமிழில், நம் திருக்குறளில் இருக்கிறது. நான் பெருமைக்காக சொல்லவில்லை. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பதை விட பகுத்தறிவு சிந்தனை வேற என்ன இருக்கிறது? இதை புத்தன் சொன்னான். வள்ளுவனுக்கு முன்பே புத்தன் சொன்னான். சொல்கிறவர்கள் யார் என்று பார்க்காதீர்கள். ஒரு கருத்தை உங்களுக்கு சொல்லுகிறவர்கள் உங்கள் பெற்றோராக இருக்கலாம், உங்களின் ஆசிரியர்களாக இருக்கலாம், பெரியவர்களாக இருக்கலாம். யார் சொல்கிறார்கள் என்பதை பற்றி கவலைப்படாதீர்கள். என்ன சொல்லப்படுகிறது என்பதை சிந்தித்து சரியாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னவன் புத்தன். அதைத்தான் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று வள்ளுவன் சொன்னான். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நம் ஐயா பெரியார் மக்களிடம் பேசுகிற போது சொன்னார். இங்கே கூடியிருக்கிற மாணவர்களுக்கு எல்லோருக்கும் சொல்ல வேண்டிய செய்தி, ஐயா இறந்து போவதற்கு முன்னால் சென்னையிலே தியாகராய நகரில் உரையாற்றினார். நாம் அறிவோம், அது எழுபத்தி மூன்று டிசம்பர் பத்தொன்பது. அதற்கு இரண்டு நாள்களுக்கு முன்பு கும்பகோணத்திலே பேசினார், டிசம்பர் பதினேழு. எப்படி அந்த பேச்சை ஐயா பெரியார் தொடங்கினார் என்றால், கூடியிருக்கிற பெருமக்களே, தாய்மார்களே, இங்கே எல்லாரும் பல செய்திகளை சொன்னாங்க, நானும் பேசுறேன். ஆனாலும் உங்களுக்கு எல்லாம் நான் வைக்கிற வேண்டுகோள், நாங்க பேசுறதையெல்லாம் நம்பாதீங்க. அடுத்தவன் பேசுவதை நம்பாதே, நான் சொல்லுவதை மட்டும் கேள் என்று சொல்லுகிற மேடையில் நாங்க பேசுறதையெல்லாம் நம்பாத, யோசிச்சு பார்த்து சரி என்றால் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்ன இடம்தான் பகுத்தறிவின் உச்சம் என்று சொல்ல.
அதுதான் வள்ளுவன் சொன்னான், யார் சொன்னால் என்ன, அதன் மெய்ப்பொருளை கண்டறியுங்கள் என்று சொன்னான். அப்படி மெய்ப்பொருளை கண்டறிகிற போது மதம் சேதப்படலாம், உங்கள் நம்பிக்கைகள் உடைந்து போகலாம், அதற்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. எது நேர்ந்தாலும் எது சரி என்பதை தேடுங்கள். உங்கள் பகுத்தறிவு நான் பேசுவது தவறு என்று கூறுமானால் என் முகத்துக்கு நேராக நீ பேசுவது தவறு என்று சொல்லுங்கள். அதுதான் பகுத்தறிவு சிந்தனை. இந்த பகுத்தறிவு என்பது நடைமுறையில் சிரமமானது. காரணம், பல பழக்கங்கள் நமக்கு மரபு ரீதியாக வந்து சேர்ந்து விடுகின்றன. அம்மை நோய் வந்து இருபத்தி எட்டு நாட்களுக்கு முடங்கி கிடந்த காலம். அதையும் எப்படி என்றால், அதை அம்மை நோயை வெம்மை நோய் என்று கருதி கொண்டு வேப்பிலை அடித்து வேப்பிலையை வாசலில் கட்டி ஊசி போட்டா அம்மாவுக்கு கோபம் வந்துரும்னு இவனா ஒரு கணக்கு பண்ணி ஆயிரம் கண்ணுடையாள்னு அக்கௌண்டன்ட் ஜெனரல் மாதிரி எண்ணி முடிச்சு எல்லா பிழைகளையும் செய்ததற்கு பிறகு இன்றைக்கு அவர் மிகச்சரியாக சொன்னார், உலகத்தில் அம்மை நோய் இல்லை, உலகத்தில் போலியோ இல்லை. எண்ணி பாருங்கள், எத்தனை பேர் போலியோ நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் இன்றைக்கும் நம் தலைமுறையிலே உண்டு. ஆனால் இப்போது பிறக்கிற குழந்தைகளுக்கு போலியோ நோய் வருவது இல்லை என்று சொன்னால் அதனை உங்கள் மருத்துவ அறிவியல் தான் கண்டறிந்து அந்த போலியோ நோயிலிருந்து இந்த மானுட சமூகத்தை விடுவித்தது. அது பகுத்தறிவு. அப்படியானால் படித்தால் பகுத்தறிவு வந்து விடுமா? அப்படி வந்து தொலைத்தால் பரவாயில்லை. படித்தவர்கள் பலரிடத்தில் தான் மூட நம்பிக்கை கூடுதலாக இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி வீடு கட்டுகிறார். நான் பொய் சொல்லவில்லை, பெயர் மட்டும் சொல்லாமல் சொல்லுகிறேன். மிகப்பெரிய விஞ்ஞானி வீடு கட்டுகிறார். ஏன் இவ்வளவு தாமதம், வீடு கட்டிக்கொண்டே இருக்கிறீர்கள் என்று நான் கேட்கிறேன். ஒண்ணும் இல்லைங்கய்யா, கட்டிட்டோம், அதுல வாஸ்து சரியில்லை. யார் என்றால் ஒரு விஞ்ஞானி சொல்லுகிறார், வாஸ்து சரியில்லை, எனவே மாத்தி கட்டுறோம். வாஸ்து இந்த பக்கம் கிழக்க இருக்கக்கூடாது, கதவு வடக்க இருக்கக்கூடாது, நல்ல வேளை பாத்ரூமுக்கு கதவு இருக்கலாம்னு சொல்லிட்டாங்க. வாஸ்து பாத்ரூமுக்கு கதவு இருக்கக்கூடாதுன்னா மறுபடி காட்டு மிராண்டிகளாக மனிதர்கள் தெரிவார்கள். நான் அந்த விஞ்ஞானி இடத்திலேயே கேட்கிறேன், வாஸ்துன்னா என்னங்கன்னு கேட்கிறேன். ஏங்க அதெல்லாம் விடுங்க, வாஸ்து சரியில்லை. வாஸ்து என்றால் என்ன என்று யாரும் சொல்லுவதில்லை. வாஸ்து சரியில்லைன்னு மட்டும் சொல்லிட்டு இருப்பான். இன்னமும் எத்தனை செய்திகளை சொல்ல வேண்டும். எனக்கு தொடர்ந்து மருத்துவம் பார்க்கிறேன். எனக்கு மிகுந்த நம்பிக்கைக்குரிய எங்கள் குடும்ப மருத்துவர். நான் எந்த ஊருக்கு போனாலும் அவரிடத்துல ஒரு தடவை கேட்டுருவேன். ஆனால் அவரே என்ன மிகப்பெரிய மிகச்சிறந்த மருத்துவர். ஆனா என்ன எழுதி வைத்திருக்கிறார் என்றால், நான் மருந்தடிக்கிறேன், இறைவன் குணமளிக்கிறான் எழுதி வச்சிருக்கிறார். நான் அவர்கிட்ட ரொம்ப நட்பாக பழகுவதனால கேட்டேன், நான் மருந்தடிக்கிறேன், இறைவன் குணமளிக்கிறார் என்கிறீர்களே, நான் யாருக்கு ஃபீஸ் கொடுக்கிறதுன்னு கேட்டேன். ரெண்டு பேர்ல யாருக்கு? அவர் மிக தந்திரமாக விடை சொன்னார், என் மூலம் அவருக்கு என்றார். நேரடி அவருக்கு கொடுத்துடாத, என் மூலம் கொடுன்னு சொன்னார். இதற்கு என்ன பொருள்? ஏன் படித்தவர்களிடத்திலும் இவ்வளவு மூட நம்பிக்கைகள்? படித்தவர்கள்ட்ட மூட நம்பிக்கை ஏராளம்.
பல சொலவடைகள், அதுவும் இந்த ஜோதிடம் இருக்கு பாருங்க. ஐயோ, ஜனவரி ஒன்னாம் தேதி வந்தா ஒரு நாலு ஜோசியர் அஞ்சு ஜோசியர் உட்கார்ந்துட்டு நான் கேட்கிறேன், எந்த ஜோசியராவது சுனாமி வரும்னு சொன்னியா? எந்த ஜோதிடமாவது ரெண்டாயிரத்தி நாலுல தொடங்கும் போது டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி சுனாமி வரும் சொன்னீங்களா? எந்த ஜோதிடனாவது ராஜீவ்காந்தி சுட்டுக் கொல்லப்படுவார் சொன்னீங்களா? எல்லாம் நடந்து முடிந்ததுக்கு அப்புறம் அது எட்டாம் இடத்துல இருந்தா அப்படித்தான். நீ எட்டாம் இடத்துல இருக்கிறத நேரத்தை பார்த்திருக்கணுமா இல்லையா? எட்டாம் இடத்துல இருக்கான், ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க, எல்லாம் செத்து போனதுக்கு அப்புறம் நீ சொல்லி என்ன பயன் இருக்கு? சொல்ல முடியாது. எத்தனை பெண்களின் வாழ்க்கை இந்த மூட நம்பிக்கையால் வீணாகி கொண்டிருக்கிறது. செவ்வாய் தோஷம்ங்கிறது நமக்கு தெரியும் தானே? எனக்கு அவர்கள் சொல்லுகிற அந்த பஞ்சாங்க கணக்கு ஜோதிடம் தெரியும், அதை நான் இப்ப சொல்லல. செவ்வாய் தோஷம் என்றால் என்ன என்று கேளுங்கள், பொதுவான மக்களுக்கு தெரியாது. ஆனால் செவ்வாய் தோஷம், ஐயா பேராசிரியர் நாகநாதன் நானவரும் பேசியிருக்கிறோம். ஐயா சொன்னாரு, எங்க ஜாதகம் பார்க்காம திருமணம் பண்ணுவோம், இன்னைக்கு வரைக்கும் நல்லா இருக்கும், ஆனா அது செவ்வாய் தோஷம் ஜாதகம்னு தெரியாதுன்னாரு. செவ்வாய் தோஷம் இருக்கிற காரணத்தால் திருமணம் ஆகாத பெண்கள் எத்தனையோ கோடி மைல்களுக்கு அந்த பக்கத்தில் இருக்கிற செவ்வாய் இந்த கட்டத்தில் இருந்தால் என்ன செய்யுமா? ஏன் தெரியுமா யாருமே திருமணம் செய்ய மாட்டானா? அதுல என்ன சொல்லிட்டான்னா, அந்த செவ்வாய் தோஷம் உள்ள பொண்ணை திருமணம் செய்தால் மாமியாருக்கு நல்லது இல்லைன்ட்டான். அந்த அம்மா அதுக்கப்புறம் கட்டி கொடுக்குமா அவனை? மாமியாருக்கு நல். நான் என்ன கேட்கிறேன், அத்தனை கோடி மைல்களுக்கு அப்பால் இருக்கிற செவ்வாய் இந்த பெண்ணை கண்டுபிடித்து, இந்த பெண்ணின் மாமியாரை வேறு கண்டுபிடித்து, இவ்வளவு வேலையை ஒரு செவ்வாய் கோள் செய்யுமா? செவ்வாய் என்பது என்ன? அந்த கோள்களுக்கும் நம் வாழ்க்கைக்கும் தனி மனித வாழ்க்கைக்கும் என்ன தொடர்பு? விஞ்ஞானிகள் யாராவது இந்த கோள்கள் நம் வாழ்க்கையை, தனி மனித வாழ்க்கையை பாதிக்கும் என்று சொல்லி இருக்கிறார்களா? ஒருவரும் சொல்லவில்லை. ஒருவர் சொல்லி இருக்கிறார், அவர் பெயர் கெப்லர். கெப்லர் என்ன சொல்லுகிறார்? ஒரு மிகப்பெரிய வானியல் அறிஞர். அஸ்ட்ரானமி, astrology என்கிற இரண்டையும் ஒப்பிட்டவர் சொல்லுகிறார். அஸ்ட்ரானமி என்பது வானியல், அது அறிவுபூர்வமானது. வானியல் என்கிற அறிவுபூர்வமான தாய்க்கு பிறந்த முட்டாள் மகள் தான் ஜோதிடம்னார். அஸ்ட்ரானமியிலிருந்து தான் astrology வருது. ஆனால் அஸ்ட்ரானமி என்பது மிகப்பெரிய அறிவின் வெளிப்பாடு. நேற்றைக்கு தான் நான் ஒரு நிமிட செய்தியில கூட சொன்னேன், பில் பிரைசன் எழுதியிருக்கிற ஒரு புத்தகத்தில இருந்து கேவண்டிஷ் என்கிற ஒரு விஞ்ஞானி ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறான். என்ன செய்தி என்றால், இந்த பூமியின் எடை ஐந்து புள்ளி ஒன்பது எட்டு கோடி கோடி டன்கள். இதுல என்ன வியப்பு என்றால், என்ன வியப்பு தெரியுமா? இன்றைக்கு நீங்கள் ஒரு பாக்டீரியாவின் எடையை கூட சொல்லிவிட முடியும், அறிவியல் வளர்ந்திருக்கிறது. ஆனால் கேவண்டிஷ் சொன்னது இன்றைக்கு நேற்றைக்கு அல்ல, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழாவது ஆண்டில் இந்த பூமியின் எடையை சொல்லி இருக்கிறானே, எந்த ஜோதிடனும் சொல்லவில்லை, எந்த நம்பிக்கையும் சொல்லவில்லை, அறிவியல் சொல்லியிருக்கிறது. அந்த அறிவியல் தான் பகுத்தறிவு.
அவ்வளவு பெரிய விஞ்ஞானிகளிடம் மூட நம்பிக்கை மலிந்து கிடக்கிறது. என்ன காரணம் என்றால், நான் பள்ளிக்கூடத்துல படிக்கும் போது இந்த கேள்வியை என் ஆசிரியர்கிட்ட கேட்டேன். அந்த ஆசிரியரின் பெயரை பதிவு செய்யணுங்கிறதுக்காக சொல்றேன். அவருடைய பெயர் நாகலிங்கம், தமிழ் ஆசிரியர். அவர் சொன்னார், வேற ஒண்ணும் இல்லடா, they are all scientist, அதுல ஒண்ணும் சந்தேகமே இல்லை, they are all scientist but not scientificன்னு சொன்னார். இதற்கு இடையில் பெரிய வேறுபாடு இருக்கு. அவர்கள் எல்லோரும் அறிவாளிகள் தான், ஆனால் அறிவியல் பார்வை உடையவர்களாக இல்லை. அறிவாளிக்கும் அறிவியல் பார்வை உடையவனுக்கு என்ன வேறுபாடு? அறிவியல் அறிவு, நான் scientist இல்லை, எனக்கு தெரியாது. அறிவியல் அறிவு என்பது வேறு, அறிவியல் பார்வை என்பது வேறு. நம்முடைய புத்தன் சொன்னதைத்தான் நம்முடைய இந்திய அரசமைப்பு சட்டமும் சொல்லுகிறது. இந்திய அரசமைப்பு சட்டத்தை நம்முடைய புரட்சியாளர் அறிஞர் அம்பேத்கர் தலைமையிலே எழுதுகிற போது கூட இருந்தவர்களின் ஒத்துழைப்பால் அம்பேத்கர் எழுதவில்லை, அவர்களை தாண்டி எழுத வேண்டியதாயிற்று. கூட இருக்கிறவர்கள் எல்லோரும் அம்பேத்கரை பிடிச்சி பின்ன எழுத்துக்கிட்டு இருந்தான். ஐம்பத்தி ஒன்று a h பிள்ளைகளே, இந்திய அரசமைப்பு சட்டத்தின் இந்த பிரிவை article fifty one A within bracket H, ஏன் அதை சொல்றேன், போடுங்க உடனே வந்துடும். இன்றைக்கு எங்கும் தேட வேண்டாம். இது கைபேசி இல்லை, நாம் வைத்திருப்பது ஒரு கடல். கடல்ல நல்லது கெட்டது எல்லாம் கலந்துதானே கிடக்கும். கடல் அப்படித்தானே இருக்கிறது. அந்த கடலில் ஒரு துளி, ஒரு கேள்வி கேளுங்கள். ஆர்டிகிள் பிப்டி ஒன் ஏ, அந்த வேணும்னு தான் அந்த ஆர்டிகிளை திரும்ப திரும்ப சொல்றேன். என்ன article fifty one A H of Indian constitution என்ன சொல்லுகிறது? ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஒரு கடமை இருக்கிறது என்று சொல்லுகிறது. என்ன கடமை என்றால், to develop the scientific temper. நான் சொன்ன பாருங்க, அறிவியல் பார்வை. To develop the scientific temper, humanism and the spirit of enquiry. ஒரு சாதாரணமான சொற்கள் இல்லை இது. The scientific temper, உங்களுக்கு முதல்ல அறிவியல் பார்வை வர வேண்டும். அறிவியல் அறிவு வரலாம், வராம எல்லாரும் scientist ஆக முடியாது. எல்லாரும் டாக்டர் ஆயிட்டா அப்புறம் யாரு தான் நோயாளி ஆகிறது? எல்லோரும் பொறியாளர் அல்ல, எல்லோரும் இசை ஞானிகள் அல்ல. ஆனால் எல்லோருக்கும் அறிவியல் பார்வை வரலாம். ரொம்ப சுருக்கமாக நான் சொல்றேன். ஒரு மாணவன் ஒரு தேர்வில் நூற்றுக்கு பன்னெண்டு மதிப்பெண் தான் வாங்கியிருக்கான். அதை என்ன செய்யலாம்? நம்ம பிள்ளையே கூட வைத்துக் கொள்ளுங்கள், என் மாணவனே கூட. நான் ஆசிரியனாக இருந்த காலத்துல இந்த தேர்வுத்தாள் முடிவுகளை கொடுக்கிற போது நல்ல மதிப்பெண் வாங்கினவனை கூப்பிட்டு கொடுப்பேன், மற்றவனை சும்மா கொடுப்பேன். ரொம்ப மோசமான மதிப்பெண் வாங்கி இருக்கிறவனை இவன்கிட்ட கொடுத்து கூட கொடுக்க சொல்ல மாட்டேன். ஏன்னா இவன் பார்த்துட்டு தான் கொடுப்பான்னு எனக்கு தெரியும். அவனை வர சொல்லி கையில கொடுத்துருவேன்.
பிறகு ஒரு வாரத்திற்கு அப்புறம் என் அறைக்கு அழைத்து, ஏன் உனக்கு மதிப்பெண் குறைஞ்சிருக்குன்னு கேட்பேன். என்ன காரணம்? உனக்கு பாடம் புரியவில்லையா? அல்லது உனக்கு புரிகிற மாதிரி எனக்கு நடத்த தெரியவில்லையா? அல்லது உன்னுடைய குடும்ப சூழலில் சிக்கல் இருக்கிறதா? காரணத்தை ஆராய்வது அறிவியல் பார்வை. ஓங்கி ரெண்டு அறை சப்பு சப்புன்னு விட்டா அவனுக்கு நம்ம மேல கோபம் வருமே தவிர அறிவு வராது, பாடம் வராது. அம்பேத்கர் எழுதியிருக்கிற அந்த அரசமைப்பு சட்டம், நம்முடைய அரசமைப்பு சட்டம் சொல்லுகிறது, ஒவ்வொரு குடிமகனுக்கும் என்ன கடமை? To develop the scientific temper. அந்த அறிவியல் பார்வையை வளர்ப்பது, ஹியூமனிசம், மனித நேயத்தை வளர்ப்பது. மனித நேயம் இல்லாதவனுக்கு அறிவிருந்து என்ன பயன்? அதை நான் கேட்கல, வள்ளுவரே கேட்டார். அறிவுடையார் எல்லாம் உடையார், வள்ளுவர் தானுங்களே. பிறகு மறுபடியும் அவரே கேட்கிறார், அறிவினால் ஆவது உண்டான்னு கேட்கிறார். அறிவு ஒரு காசுக்கு பயன்படுமான்னு. என்னங்க நீங்க தான் அறிவுடையார் எல்லாம் உடையார்னு சொன்னீங்க, எல்லாம் உடையார் தான். எப்போதென்றால் பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை அடுத்தவன் துன்பத்தை தன் துன்பமாக எவனுக்கு கருத முடியவில்லையோ அவனுக்கு அறிவிருந்து பயனில்லை. அறிவு இருக்குமானால் அந்த அறிவு மனிதநேயம் உடையதாக இருக்க வேண்டும். To develop the scientific temper, humanism. And மூணாவது வரியை கவனியுங்கள், to develop the spirit of enquiry. எதையும் கேள்வி கேட்கிற ஒரு போக்கு, அதுவும் கூட கேள்வி என்று கூட சொல்லவில்லை, the spirit of enquiry, கேள்வி கேட்கிற உணர்வு. யாராக இருந்தாலும் ஏன் அப்படி என்று கேளுங்க. ஒரு புது மனை புகு விழாவுக்கு போகிற போது எந்த சடங்கும் இல்லை. இந்த மாடு வரணும்னு மாடெல்லாம் வேண்டாம், நம்மளே இருக்கிறோம் போதும். பிறகு கடைசியாக என் துணைவியார் கேட்டார், இந்த குத்து விளக்கை மட்டும் ஏத்திக்கிறேன்னு. நான் சொன்ன, அப்ப டியூப் லைட்லாம் அமர்த்திடலாமான்னு. விளக்கு இல்லாத காலத்தில் குத்து விளக்கு ஏற்றினோம், எல்லாம் வந்துருச்சு இல்ல, இத்தனை விளக்கு வந்துருச்சு இல்ல. இதற்கு பிறகு மேடையில் குத்து விளக்கேற்றினால் அது சடங்கு தானே, அது சடங்கு தான், அது என்ன சந்தேகம் இருக்கு? தேவைக்காக ஐயா பெரியார் சொல்லுவார், காலம் மாறுகிற எவன் தன்னை மாற்றிக்கொள்ளவில்லையோ அவன் பின்தங்கி போகிறான். நீ எண்ணி பாருங்கள். ஒரு கேள்விக்கு ஐயா ரொம்ப எளிமையா பதில் சொல்லுவார். கிராமத்துல மக்கள்கிட்ட பேசும்போது சொல்லுவார், போன நம்மளுக்கு முந்தின நம்முடைய தாத்தா பாட்டெல்லாம் முட்டாளா அப்படி நம்ம சொல்லல, அவர்களுடைய காலத்துக்கு அது சரியாக இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைய கால மாற்றத்திற்கு ஏற்ப நாம் நம்மை மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் நாம் பகுத்தறிவில்லாதவர்கள் என்று பொருள். அதுக்கு ரொம்ப எளிமையா ஒரு உதாரணம் சொல்லுவார். நான் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாலே சென்னையிலிருந்து மதுரைக்கு போகிற போது அந்த வண்டி ஒன்பது மணிக்கு இரவு கிளம்பிட்டு நான் போனேன். இப்போ அட்டவணையை மாத்திட்டான், அது எட்டரை மணிக்கே புறப்பட்டுருது. நான் ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒன்பது மணிக்கு தானே போனேன். அப்ப ஒன்பது மணிக்கு போனவெல்லாம் முட்டாடா, நல்லது போ வண்டி போயிடும். நம்ம லியோனி தான் சொல்லுவாரு, ஏங்க இங்கேருந்து மெட்ராஸுக்கு கடைசி பஸ் எப்பங்க? கடைசி பஸ் ஒன்பது நாற்பதுக்கு. அதை விட்டுட்டா நம்ம ஆள் ஒரு கேள்வி கேட்பான். நீங்க எதை சொல்லுங்க, ஏ- ஏழு மணிக்கு அப்புறம் அதை விட்டுட்டாம்மா. அது அவர் தான் சரியா பதில் சொல்லுவார். அதை விட்டுட்டா போயிடும் பார். வேற என்ன, அதை விட்டுட்டான்னா போயிடும். எனவே அன்றைக்கு ஒன்பது மணிக்கு அந்த வண்டி கிளம்பிற்று, இன்றைக்கு அது எட்டரை என்று மாற்றி விட்டார்கள். நான் அன்னைக்கு போன சரியா இருந்ததுன்னு இன்னைக்கு போனா நீ வண்டியை விட்டுருவ. மிக இயல்பாக பெரியார் சொன்ன இந்த உதாரணம் ஒரு பெரிய விஞ்ஞானியால் கூட சொல்ல முடியாது. காலம் மாறுகிற போது நீ உன்னை மாற்றிக்கொள்ள கற்றுக்கொள். அதான் பகுத்தறிவு. எப்படி காலம் மாறுகிறதோ அப்படி தன்னை மாற்றிக்கொள். இன்னைக்கு தந்தி இருக்குங்களா? தந்தி ஆபீஸே மூடிட்டான்ல. முன்பெல்லாம் தந்தி வந்தாலே நம்ம பயந்தோமா இல்லையா? ஏன்னா யாராவது செத்து போயிட்டா தான் தந்தி கொடுப்பாங்க. தந்தி வந்தாலே யாரோ போயிட்டாங்கன்னு அர்த்தம். தந்தி தான் அவசரமாக போய் சேரும். எவ்வளவு அவசரமா? அங்க பன்னெண்டு மணிக்கு கொடுத்து அது இந்த ஊருக்கு வந்து இங்க இருந்து அந்த தந்தி இருக்கிற வேலை செய்கிற ஒரு ஊழியர் கொண்டாந்து வீட்டுக்கு கொடுக்கணும். ஆனால் இன்றைக்கு தந்தி இருக்கா? எஸ்எம்எஸ் விடவா வேகமா தந்தி போயிடும். இங்க ரொம்ப பேர் பேசிட்டு இருக்கும்போதே எஸ்எம்எஸ் கொடுக்கும். மேடையில் இருக்கிற போதே இந்த செய்தி பரிமாற்றம் நடக்கிறது. எவ்வளவு விரைவா இருக்கு. தந்தி முன்பெல்லாம் இந்த ட்ரங்கால் ஒண்ணு உண்டு. வெளியூர்களுக்கு இப்பெல்லாம் தொலைபேசி எல்லாம் கிடையாது. ட்ரங்கால். அந்த ட்ரங்கால் என்னோட கூட பிறந்த அக்கா அந்த பெரியார் அணைன்னு லோயர் கேம்ப் கம்பம் தாண்டி குமிழிமலையினுடைய அடிவாரத்துல இருந்தாங்க. அதுக்கு ஒரு செய்தி சொல்லணும்னா அங்கேருந்து அவங்க பேசினால் அது கம்பத்துக்கு வரும். அந்த கம்பத்துல இருக்கிறவர் மதுரைக்கு சொல்லுவார், மதுரையில இருக்கிறவர் காரைக்குடிக்கு சொல்லுவார், காரைக்குடியில இருக்கிறவர் எங்க வீட்டுக்கு வந்து சொல்லுவார். நாங்க மறுபடி போனா வெயிட் பண்ணுங்கன்னுவான். மறுபடி காரைக்குடியில இருந்து மதுரைக்கு போடணும், மதுரையில இருந்து கம்பத்துக்கு போடணும், கம்பத்துல இருந்து லோயர் கேம்ப் போடுறதுக்குள்ள வயசாயிடும் ரெண்டு பேருக்கும். நீங்கள் எண்ணி பாருங்கள், நினைத்த அடுத்த நொடி இங்கே இருக்கிற கம்பத்துக்கல்ல கனடாவில் இருக்கிற என் பிள்ளைக்கு அடுத்த நொடியில் பேசிவிட முடிகிறது என்றால் இந்த அறிவியல் வளர்ச்சியை புறந்தள்ளிவிட்டு நாம் என்ன செய்ய போகிறோம் என்கிற கேள்விதான் பகுத்தறிவு. அறிவியல்ல கெடுதலா கெடுதலே இல்லையா? எதுல இல்லைங்க, எல்லாவற்றிலும் உண்டு. நன்மையும் கேடும் கலந்தே கிடப்பதுதான் உலக இயற்கை. நாம மணமக்களை வாழ்த்தும் போது இன்பமே சூழ்க, அது சும்மா வாழ்த்து அப்படிலாம் சூட முடியாது. இன்பம் துன்பம் கலந்துதான் கிடக்கும். நம்ம அண்ணன் ஜெயத்தனன்ட்ட நான் சொல்லுவேன், இந்த பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்கன்னு வாழ்த்துறீங்களே, அது உண்மையா நம்புறீங்களான்னு கேட்பேன். அப்படி எவனாவது வாழ முடியுமா உலகத்துல? பல்லாண்டு பல்லாண்டு பல சொல்லிட்டு இருக்கும் போதே சிலர் போயிடுவான். நீங்க அப்படிலாம் வாழ முடியாது. அது வாழ்த்துகிறவனுக்கும் தெரியும், வாழ்த்தப்படுகிறவனுக்கும் தெரியும். அது ஒரு வாழ்த்து, ஒரு மகிழ்ச்சியின் பரிமாற்றமே தவிர அது அறிவியல் உண்மை இல்லை. அறிவியல் உண்மை இல்லை. வேணா இன்னைக்கு ஜப்பான் சீனாவில எல்லாம் நூறாண்டுகளுக்கு மேல நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கான். அங்க போய் நீங்கள் நூறாண்டு காலம் வாழ்கன்னு வாழ்த்தக்கூடாது, அவன் கோவப்படுவான். ஏற்கனவே நூத்தி பன்னெண்டு வயசு, நூத்தி பன்னெண்டு வயசுல இருக்கவன போய் நீ நூறாண்டு காலம் வாழ்கன்னு வாழ்த்தக்கூடாது. ஆனாலும் நூத்தி இருபது அவ்வளவுதானே.
நாகம்மையார் இறந்து போன போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள். ஐயா பெரியார் எழுதுகிறார், சராசரி வயதை விட கூடுதலாக வாழ்ந்திருக்கிறார், முப்பது வயசு தான் வாழ்ந்தாங்க. அது சராசரி வயதை விட கூடுதல். இன்றைக்கு சராசரி வயது எழுபது புள்ளி ஆறு. எழுபது வயது என்பது சராசரி வயதாக இந்தியாவில் இருக்கிறது. ஜப்பானில், சீனாவில் கூடுதலாக இருக்கிறது. நான் அண்மையில் ஈரோட்டில் சுயமரியாதை மாநாட்டில் பேசுகிற போது சொன்னேன், கடவுள் நம்பிக்கை இருந்தால்தான் அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. அன்றைக்கு மேடையிலே ஐயா பொத்தனூர் சண்முகம்னு இருந்தார், அவருக்கு வயது நூற்றி இரண்டு. இந்த சேலம் ஆத்தூர்ல ஐயா தங்கவேல் இருக்கிறார், வயது நூற்றி மூன்று. பெங்களூர்ல பெரியவர் இருக்கிறார், வேலுன்னு பெயர், நாடக நடிகர், நூற்றி ஆறு. என்ன ஒற்றுமை என்றால் இந்த மூணு பேரும் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள். என்ன முடிவுக்கு வந்துவிடக் கூடாது என்பதையும் சொன்னேன். எனவே கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் தான் நெடுநாள் வாழலாம் என்று நினைத்தால் அது இன்னொரு விதமான மூட நம்பிக்கை, அது அல்ல. உங்கள் வாழ்வினுடைய மரபு அணுன்னு சொன்னாங்க பாருங்க. நான் இதையெல்லாம் மருத்துவர்கள்ட்ட வந்து பேசிட்டு இருக்கிறது கொஞ்சம் அதிக பிரசங்கத்தனமா இருக்கலாம். பொது அறிவு தான் நான் பேசுகிறேன். நம்முடைய உடற்கூறு, உடல் இயல்பு, சுற்றுச்சூழல், நம் உணவு, வாழ்க்கை முறை, இவை எல்லாம் சேர்ந்துதான் நம் வாழ்நாளை தீர்மானிக்குமே தவிர, ஒரு முறை தலைவர் கலைஞர் அவர்கள் உடல்நலம் இல்லாமல் இருக்கிற போது ஒரு அறிவுலக மேதையான ஹெச் ராஜா சொன்னாரு, கடவுள் இல்லைன்னு சொன்னார் பாருங்க, அதான் பேச முடியாம போயிடுச்சுன்னு. நான் அடுத்து சொன்னேன், அப்படிங்களா, வாஜ்பாய் ஏன் பேச முடியலன்னு இப்பதான் தெரியுது. ஏ வாஜ்பாய் தானே பேசல. உடல் சார்ந்ததே தவிர இதற்கும் கடவுளுக்கும் தொடர்பு படுத்துவது என்பது நம்மை ஏமாற்றுவது. தெளிவாக நாம் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எந்த ஒன்றையும் கேட்டவுடன் ஏற்றுக்கொள்ளாமல் அதனை என்ன என்று ஆராய்ந்து பார்ப்பது. நான் முதல்ல சொன்ன பாருங்க, ஒரு அவன் தத்துவாசிரியன், அவன் கடவுளை நம்பியவன் தான். ரெனி டெஸ்கார்ட்ஸ் சொன்ன இன்னொரு பெரிய புகழ் பெற்ற அந்த வரியை நான் சொன்னேன், I think therefore I am என்று. வேற ஒன்றுமல்ல, அவன் சொன்னான், நான் சிந்திக்கிறேன், அதனால் உயிர் வாழ்கிறேன். அவன் சிந்தனையை நிறுத்தி கொண்டான் என்று கார்ல் மார்க்ஸை பற்றி சொன்னார்கள் இல்லையா, ரெனி டெஸ்கார்ட்ஸ் சொன்னான், நான் சிந்திக்கிறேன், அதனால் உயிர் வாழ்கிறேன், எனவே சிந்தனை தான் வாழ்க்கை, சிந்தனை தான் உயிர்ப்பு. யாரு சிந்திக்கலையோ நீ யோசிச்சு பாருங்க, சிந்திக்காம ஒரு ஆள் உட்கார்ந்துட்டே இருக்கிறான் ஒரு இடத்துலன்னா அவன் இருந்து பயன் இல்லைன்னு அர்த்தம். ஒவ்வொன்றையும் நாம் சிந்தித்து தான் முடிவெடுக்கிறோம். இந்த கூட்டத்துல எவ்வளவு நேரம் பேசலாம், அதை நாம் முடிவெடுப்பதை விட எது முக்கியம் தெரியுங்களா? நீங்க எவ்வளவு நேரம் கேட்கலாங்கிறது தான். நான் எவ்வளவு நேரம் வேணாலும் பேசலாம், நீங்க எவ்வளவு நேரம் கேட்பீர்கள் என்பதை பொறுத்து பேசினால்தான் நான் பேச்சாளர். நான் பாட்டுக்கு பேசுறேன், நீங்க பாட்டுக்கு பேசிட்டு இருக்கிறீங்கன்னா இது ஒரு அரங்கம் அல்ல, தனித்தனி அரங்கம். நான் இப்பவும் பேசிட்டு இருக்கிறதுக்கு காரணம் ஓரளவுக்கு ஏதோ கேட்டுக்கிட்டு இருக்கிறதா நான் நம்புறேன். பின்னால இருக்கிற மாணவர்களும் கூட கேட்பதாக நான் நம்புகிறேன். இந்த பகுத்தறிவு என்பது எது சரி என்று ஆராய்ந்து பார்த்து முடிவெடுப்பது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் பகுத்தறிவு இருக்கிறது. நாம் பயன்படுத்த மாட்டோம் என்று பிடிவாதம் பிடிக்கிறோம்.